Hi friends, welcome to T N P S C maths Wizard. இரு பகா எண்களின் பெருக்கற் பலன் நூற்றி பத்தொம்போது எனில் அதன் மீ.பொ.ம வைக் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு கோப்ரைமோட ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க நூற்றி பத்தொம்போது. இதில் LCM கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இந்த ஃபார்முலா தெரியும், product of numbers equal to H C F into எல்சிஎம்னு தெரியும். இதில் வந்து நம்ம எந்த கோப்ரைமாக இருந்தாலும் அதோட ஹெச்சிஎஃப் ஒன்று தான். அதனால் நம்ம ஒன்றை வந்து அதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். நீங்கள் நூற்றி பத்தொம்போது ஈக்குவல் டு ஒன்று இன்ட்டு LCM. அப்போ எல்சிஎம்மோட வேல்யூ வந்து நூற்றி பத்தொம்போது. இதோட ஆன்சர் வந்து நூற்றி பத்தொம்போது. எப்பயுமே கோப்ரைமோட ஹெச்சிஎஃப் ஒன்று தான் வரும். மறக்காமல் அதை போட்டிங்கனாலே இந்த ஆன்சர் கிடச்சிடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். Forty five into x power four minus x cube மற்றும் sixty into x power four minus three x cube plus two x square ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீ.பொ.ம மீ.பொ.ம கேட்டிருக்காங்க. நாற்பத்தஞ்சு into x power four minus x க்யூப்பை வந்து இந்த எக்ஸ் க்யூப்பை வெளில எடுத்தால் எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். அடுத்தது இந்த எக்ஸ் ஸ்கொயர் வெளில எடுத்தால் x square minus x three x plus டூன்னு கிடைக்கும். இதுக்கு நம்ம வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணுறோம். ஃபேக்டரைசேஷன் பண்ணால் three x minus three x இருக்குன்னா மைனஸ் எக்ஸ் மைனஸ் டூ எக்ஸ்னு எழுதலாம். அப்போ x square minus x minus two x plus டூன்னு எழுதுவோம். இதில் எக்ஸை காமனாக வெளில எடுத்தால் x into x minus one minus two x minus ஒன்னு கிடைக்கும். இது காமனாக எக்ஸ் மைனஸ் ஒன்று எடுத்தால் x minus one into x minus two இருக்கும். இதோட வேல்யூனா x square into x minus one into x minus டூன்னு கிடைக்கும். இந்த ஃபார்ட்டி ஃபைவ்க்கும் சிக்ஸ்டிக்கும் நம்ம வந்து LCM எடுக்கணும். LCM எடுத்தால் ஒன் எயிட்டி கிடைக்கிது. இப்போ எல்சிஎம்னா கிரேட்டஸ்ட் பவர் எல்லாத்தையும் நம்ம எடுத்து எழுதுவோம். இதோட கிரேட்டஸ்ட் பவர் எக்ஸ் க்யூப்பு. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன் ரெண்டுத்துக்கு காமனாக இருக்குது, எக்ஸ் மைனஸ் டூவும் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் சேர்த்து எழுதும்போது one eighty x cube into x minus one into x minus டூன்னு ஆன்சர் கிடைக்கிது. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.